பொழுதுபோக்கு கட்டுப்பாடுன்னு ஒன்று இருக்குது. பொழுதுபோக்கு கட்டுப்பாடுன்னா காலங்காத்தாலே மொபைல் ஃபோன்லாம் பார்க்கக்கூடாது. காலங்காத்தால ஏன்னா நமக்கு ஒவ்வொரு நாளும் நமக்கு ஒரு பொறுப்புணர்ச்சி இருக்குது, ஒரு கடமைகள்லாம் நிறைய இருக்குது, கஷ்டமான விஷயங்கள் நிறைய இருக்குது. அதை செய்வதற்கு நமக்கு ஒரு மன ஒருமைப்பாடு தேவை. கஷ்டமான விஷயங்களை செய்ய நம்ம எல்லாரும் வாழ்க்கையில் தினசரி வாழ்க்கையில் செய்வதற்கு க கடினமான வேலைகள் என்னதுன்னா அவங்க செய்கிற தொழில் தான். அப்போ அந்த தொழிலை செய்வதற்கு திறம்பட செய்து முடிப்பதற்கு நமக்கு மன ஒருமைப்பாடு தேவை. அந்த மன ஒருமைப்பாடை வந்து நம்ம பெ பெறும்போது நம்ம காலங்காத்தால மொபைல் ஃபோன், டிவிலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே போயிடும். அந்த மன ஒருமைப்பாடுங்கிறது வந்து ஒவ்வொருவருக்கும் இயற்கையாகவே தூங்கி முழிச்ச உடனே கிடைக்கக்கூடிய ஒரு செல்வம், ஒரு ஆற்றல் ஒரு ஆற்றல். அந்த ஆற்றலை வைத்து தான் நம்ம என்ன பண்ணோம், தினசரி வாழ்க்கையில் உள்ள கடினமான வேலைகளை எல்லாம் செய்து முடிக்க வேண்டும். அப்போ அதை வந்து ஆர்வத்தோடு செய்து முடிக்கலாம். சோம்பேறித்தனமே இல்லாமல், தயக்கமே இல்லாமல் செய்து முடிக்கலாம் அந்த மன ஒருமைப்பாடை வைத்து. அப்போ அந்த மன ஒருமைப்பாடை காலி காலி பண்ணுற விஷயம் எது அப்படின்னா, நீங்கள் காலங்காத்தாலே மொபைல் ஃபோன் பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, டிவி பார்க்குறீங்க, அப்புறம் கண்ட புத்தகங்கள், அதாவது பொழுதுபோக்கு சம்மந்தமான புத்தகங்களை படிக்கிறீங்க, நியூஸ் பேப்பர் படித்தாலும் அந்த மன ஒருமைப்பாடுங்கிறது வந்து காணாமல் போயிடும். அப்புறம் அதை அதன் பிறகு உங்கள் உங்கள்கிட்ட இருக்காது. மன ஒருமைப்பாடு என்பது உங்கள்கிட்ட இல்லாமல் போயிடும். இந்த மொபைல் ஃபோன் பார்த்தா, டிவி பார்த்தா. அப்போ நீங்கள் அதன் பிறகு எந்த வேலையை செஞ்சாலும் கஷ்டமாகவே இருக்கும். ஒரு உணர்வு உணர்வுபூர்வமாக செய்ய முடியாது. ஒரு சா சாதாரண வேலை கூட உங்களுக்கு பெரிய கடினமாக தெரியும். அதனால் அந்த மன ஒருமைப்பா ஒரு எதை ப ஒரு படிக்கிற பசங்களாக இருந்தால் கூட படித்தா ப பாடம் மனசில் பதியாது, புரியாது. அது கடினமான விஷயங்களெல்லாம் புரிஞ்சிக்க முடியாது. ஏன்னா பாடங்கிறது கொஞ்சம் கடினமான விஷயம். அப்போ அந்த ம ஒரு கடினமான வேலையை கூட செய்வதற்கு மன ஒருமைப்பாடு தேவை. அந்த மன ஒருமைப்பாடு என்பது எல்லோருக்கும் இயல்பாகவே கிடைக்குது. அதை காலி பண்ணுற விஷயந்தான் இந்த மொபைல் ஃபோன், டிவி இதெல்லாம் காலங்காத்தாலே படிக்கிறது. எல்லா வேலைகளையும் செஞ்சு முடிச்சுட்டு, நம்ம தொழிலெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு சாயந்தரமாக தான் நீங்கள் வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் சா சாயந்தரமாக தான் நீங்கள் ஓய்வாக உட்காந்துக்கிட்டு டிவி, மொபைல் ஃபோன்லாம் பார்க்கணும். அப்போ அது பொழுதுபோக்குக்குன்னு அதுக்குன்னு ஒரு நேரம் எல்லா கடினமான வேலைகளெல்லாம் செய்து முடித்த பிறகு தான் பொழுதுபோக்கு வேலைங்கிறது ரொம்ப எளிதான வேலை. எளிதான வேலை. டிவி பார்க்குறதோ மொபைல் ஃபோன் பார்க்குறதோ ரொம்ப எளிதான வேலை. அதை வந்து நீ காலையிலே செஞ்சுட்டேன்னா மனசு வந்து அதன் பிறகு கடினமான வேலைகளை செய்யாது. அடுத்தடுத்து க எளிதான வேலையை தான் செய்யணும்னு ஆசைப்படும். அப்போ காலையிலே வந்து நீங்கள் வந்து கடினமான வேலைகளை செய்கிறீங்க, இந்த மாதிரி ஈஸியான வேலைகள் மொபைல் ஃபோன் பார்க்குறது, டிவி பார்க்குறதெல்லாம் செய்யலை அப்படின்னா அப்போ அவன் மனசு வந்து கடினமான வேலைகளை செய்வதற்கு அது தகுதியானதாக இருக்கும் அடுத்தடுத்து ச அதனால் பொழுதுபோக்கு கட்டுப்பாடு என்பது ரொம்ப முக்கியம்.
நான் எப்படி வேணாலும் என் வேலையை பார்ப்பேன்ப்பா, நான் காலங்காத்தால மொபைல் ஃபோன் பார்ப்பேன், டிவி பார்ப்பேன், அப்புறம் என் தொழிலை பண்ணுவேன், நான்லாம் வந்து எப்படிப்பட்ட அப்படின்லாம் யாருமே கிடையாது. எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும், அது யாராக இருந்தாலும் சரி, விஞ்ஞானி எவ்வளோ பெரிய விஞ்ஞானியாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய கடின உழைப்பாளியாக இருந்தாலும் சரி, அவங்கெல்லாம் வந்து இந்த கட்டுப்பாட்டுக்கு உடைய உடையவர்களாகத்தான் இருப்பாங்க. இருக்கிறனால தான் அவங்க மிகப்பெரிய செயல்களை செய்வாங்க. அதனால் பொழுதுபோக்கு கட்டுப்பாடு என்பதை ம இதை மனசில் வச்சுக்கணும். காலங்காத்தாலே மொபைல் ஃபோன் பார்க்காத, டிவி பார்க்காத. சாயந்தரமாக எல்லா வேலைகளையும் முடிச்சிட்டதுக்கு அப்புறமா தான். அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, நீ காலங்காத்தாலே மொபைல் ஃபோன் பார்த்துட்ட அப்படின்னா நமக்கு ஒரு குற்ற உணர்ச்சி வந்துடும். ஐயோ, நமக்கு நிறைய செய்ய வேண்டிய வேலைகள் நிறைய இருக்குதே, அதே அந்த ஒவ்வொரு இன்னைக்கு செய்ய வேண்டிய வேலைகளை நம்ம செஞ்சால் தான் நம்ம மனசு அமைதி அடையும். ஒரு குற்ற உணர்ச்சி இல்லாமல் நிம்மதியாக தூங்கலாம். அந்த நிம்மதிங்கிறது எப்போ கிடைக்கும் அப்படின்னா, நம்ம கடமைகளை செஞ்சு முடித்தாதான். அப்படி அந்த நிம்மதியை வந்து என்னென்னா, நம்ம வந்து காலங்காத்தால டிவி மொபைல் ஃபோன் பார்க்கும்போது நமக்கு ஒரு குற்ற உணர்ச்சி வந்துடும். ஐயோ அப்போ அவ்வளோதான், இன்னைக்கு நம்மளால் செய்ய வேண்டிய கடினமான வேலைகளை ஒரு உணர்வுபூர்வமாக செய்ய முடியாது, நல்லாவே செய்ய முடியாது, அவ்வளோதான், சோம்பேறித்தனம் வந்துடும். அப்போங்கும்போது நமக்கு அதுக்கு நாம தான் காரணம். நாம் காலங்காத்தால டிவி மொபைல் ஃபோன் பார்த்தோம், அப்போது நம்ம அப்படிங்கிற அந்த குற்ற உணர்ச்சி மன அழுத்தத்தை அதிகப்படுத்தும். ஒரு குற்ற உணர்ச்சியோடய நாள் முழுதும் கடந்து போகும். குற்ற உணர்ச்சியோட நாள் முழுதும் கடந்து போகும். அப்படிங்கும்போது நமக்கு என்ன ஆகும்னா தலைவலிலாம் வர ஆரம்பிச்சிடும். நீங்கள் காலங்காத்தால டிவி மொபைல் ஃபோன் பார்த்துட்டிங்கன்னா அதன் பிறகு நாள் முழுதும் பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. கையில் மொபைல் ஃபோன் இருக்கும், பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. உங்கள் வேலையில் கவனம் செலுத்த முடியாது. அப்போது மனசு வந்து ஒரு சிரமத்துக்கு உள்ளாகுது. மனதில் ஒரு குற்ற உணர்ச்சி இருக்குது. குற்ற உணர்ச்சியுடைய நாள் முழுதும் கடந்து போகிறீங்க. ஒரு தாழ்வு மனப்பான்மை வரும். என்னடா ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கும். ஒரு மகிழ்ச்சி என்பது இருக்காது, உற்சாகம் என்பது இருக்காது, ஒரு சுறுசுறுப்புங்கிறது இருக்காது. கஷ்டப்பட்டு அந்த நாளை கடந்து போவீங்க. அப்போது உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா தலைவலியெல்லாம் வர ஆரம்பிச்சிடும். தலைவலி வர ஆரம்பிச்சிடும், சோம்பேறித்தனம் வர ஆரம்பிச்சிடும். இப்படி ஒரு அவநம்பிக்கை, எதிர்மறையான சிந்தனைகள் வர ஆரம்பிச்சிரும். இப்படி உளவியல் ரீதியாக நிறைய பிரச்சனைகள் வரும். அதெல்லாம் தலைவலி வருவதற்கு ஒரு காரணமாக இருக்குது. அதனால் பொழுதுபோக்கில் ஒரு கட்டுப்பாடுங்கிறது மிக மிக முக்கியமானது. என்றைக்குமே வந்து நமது தொழில் க கடினமான வேலைங்கிறது தொழில் தான். அந்த தொழிலெல்லாம் செஞ்சு முடித்ததுக்கு அப்புறமா தான் சாயந்தரமாக ஒரு அஞ்சு மணிக்கு ஆறு மணிக்கு அப்புறம் தான் நீங்கள் டிவி மொபைல் ஃபோனே பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கும்போது அப்போது உங்கள் மனசு உற்சாகமாக உங்கள் வேலைகளை செய்யுது. தொழில் உங்கள் தொழிலை செய்யும். உற்சாகமாக, சுதந்திரமாக, ஆர்வமாக, உணர்வுபூர்வமாக உணர்வுபூர்வமாக கடினமான வேலைகளெல்லாம் ரொம்ப ஆர்வமாக செய்வீங்க. அப்போது உங்களுக்கு வந்து ஒரு குற்ற உணர்ச்சியே இருக்காது, நிம்மதியாக இருக்கும், ஒரு உயர்வு மனப்பான்மை இருக்கும், தாழ்வு மனப்பான்மைங்கிறதே கிடையாது, இருக்காது, சோம்பேறித்தனம் இருக்காது, சுறுசுறுப்பாக இருப்பீங்க, ஈஸியாக இருக்கும். அந்த நா அந்த நாளை கடந்து போகிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்போ எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சதுக்கப்புறமா, கடினமான வேலைகள் எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சதுக்கப்புறமா சாயந்தரமாக அஞ்சு மணிக்கு மேலே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு மொபைல் ஃபோன் எடுக்கிறீங்க, டிவி பார்க்குறீங்க. ஒரு கட்டுப்பாடு.
ஐந்து மணி வரைக்கும் நீங்கள் டிவி, மொபைல் ஃபோனே பார்க்கல, பொழுது போக்கலை, மொபைல் ஃபோன் பார்த்து பொழுதே போக்கலை. அதுவே ஒரு கட்டுப்பாடு தானே. அஞ்சு மணி வரைக்கும் நீங்கள் உங்களை கட்டுப்படுத்திக்கிறீங்க. கா பார்க்கணுன்னா காலங்காத்தாலே பார்த்துருக்கலாம். ஆனால் நீங்கள் அஞ்சு மணி வரைக்கும், சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் உங்களை கட்டுப்படுத்திக்கிட்டீங்க. கடைசியில் அஞ்சு மணிக்கு அப்புறமா நீங்கள் மொபைல் ஃபோன் பார்க்குறீங்கும்போது மொபைல் ஃபோனே அளவோடு தான் பார்ப்பீங்க. ஏன்னா அஞ்சு மணி வரைக்கும் நீங்கள் பார்க்கக்கூடாது பார்க்கக்கூடாதுன்னு உங்களை கட்டுப்படுத்திக்கிட்டீங்க. அஞ்சு மணிக்கு அப்புறம் நீங்கள் மொபைல் ஃபோன் பார்க்கலான்னா கூட அந்த அடிமைத்தனம் இல்லாமல் தேவையானது மட்டும் பார்த்துட்டு அப்புறம் இரவானா படுத்து தூங்க போயிடுவீங்க. அப்போ அடிமைத்தனம்ங்கிறதே உங்களுக்கு இருக்காது. அதுவே காலையிலே பார்த்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அது ஒரு அடிமைத்தனமாக மாறிடும். அதனால் உங்களால் கட்டுப்படுத்த முடியாமல் தானே பார்க்குறீங்க. பார்க்கக்கூடாதுங்கிற கட்டு அந்த கட்டுப்பாடு உங்களுக்கு இல்லாமல் தான் நீங்கள் அதில் விழுந்துடுறீங்க, அந்த பள்ளத்தில் விழுந்துடுறீங்க, மொபைல் ஃபோனுங்கிற பள்ளத்தில் விழுந்துடுறீங்க. அதனால் பொழுதுபோக்கு கட்டுப்பாடு என்பது மிக மிக முக்கியம். உங்கள் வாழ் தினசரி வாழ்க்கையை எளிதாக கடந்து செல்ல வேண்டும், உற்சாகமாக கடந்து செல்லணும், சுறுசுறுப்பாக கடந்து வரணும், உயர்ந்த மனப்பான்மையோடு ஒரு தன்னம்பிக்கையோடு கடந்து செல்ல வேண்டும். அதற்கு இந்த ம மன ஒருமைப்பாடோடு நீங்கள் செய்கிற வேலை இதெல்லாம் காரணமாக இருக்கும். மன ஒருமைப்பாட்டுக்கு நீங்கள் காலங்காத்தாலே பொ பொழுதுபோக்கு சம்மந்தமான வேலைகளில் ஈடுபடக்கூடாது. காலங்காத்தாலே மொபைல் ஃபோன், டிவி பார்க்கக்கூடாது. நியூஸ் பேப்பர் ப நியூஸ் பேப்பர்லாம் சாயந்தரமாக தான் படிக்கணும். உலகத்தில் உள்ள விஷயத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது வந்து முதல்ல நாம தான் நமக்கு முக்கியம். உலகத்தில் உள்ள விஷயத்தெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கும் போதே உங்களுடைய கவனம் சிதறடிக்கப்படும். அங்கே அது நடக்கும், இங்கே கொலை நடக்கும், பேப்பரில் என்ன போட்டிருக்கோம், அங்கே பாலியல் வன்முறை, இங்கே ஒருத்தன் கடன் வாங்கிட்டு ஏமாற்றிட்டான், இப்படி அங்கே அவர் அமைச்சர் வராரு, இந்த புது படம் அன்னைக்கு ரிலீஸ் ஆகுது, இந்த படம் ஷூட்டிங் நடந்துகிட்டு இருந்தது, அந்த நடிகர் இப்படி சொன்னார், இப்போ இதை வந்து காலங்காத்தாலே உங்கள் மனசு தூய்மையாக இருக்கும். அந்த நேரத்தில் வந்து நியூஸ் பேப்பர் நீங்கள் படிச்சிங்கன்னா என்ன ஆகும், உங்கள் மனசே வந்து அலைபாய ஆரம்பிச்சிடும். உங்கள் விஷயத்தில் உங்கள் தொழிலில் ஒரு ஃபோக்கஸுங்கிறது இல்லாமல் போயிடும். அது மாதிரி காலங்காத்தால நியூஸ் பேப்பர் படிக்கக்கூடாது. சாயந்தரம் அஞ்சு மணிக்கு உங்கள் வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் தான் நியூஸ் பேப்பரை படிக்கணும். நியூஸே தெரிஞ்சுக்கணும். நாட்டில் என்ன நடக்குங்கிறதே சாயந்தரம் அஞ்சு மணிக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி மன ஒருமைப்பாடை பாதுகாக்கணும். அதை பாதுகாத்துட்டாலே போதும், நமக்கு தியானம்லாம் தேவையில்லை. சிலர் காலங்காத்தால என்ன பண்ணுவாங்க, வீட்டில் சாமி பாட்டை போடுவாங்க. அது மிக மிக தவறு. நீ பக்தி பாட்டை போடுறது, பக்தி பாட்டு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. பத்து பதினஞ்சு பாட்டை கேட்டுருவாங்க காலங்காத்தாலே. வாக்கிங் போகும்போது பாட்டு கேட்டுக்கிட்டே போவாங்க. மனசை தூய்மையாக வச்சுருக்கணும். உனக்கு காலையில் க உனது வேலை தான் உனக்கு உன் முன்னாடி நிற்கணும். உன்னுடைய தொழில் தான் உனது வேலை, கடினமான வேலை. அதை ஈஸியாக பண்ணணும். அதை வந்து சிரமப்பட்டு பண்ணக்கூடாது, அது ஈஸியாக பண்ணலாம். அப்போ காலங்காத்தால மனசை தூய்மையாக வச்சுருக்கணும். இந்த சினிமா பாட்டு கேட்குறது, அப்புறம் காலங்காத்தால ஜபம் பண்ணுறது, போயிட்டு ஜபம் பண்ணிட்டு அப்புறம் வந்து ஒரு கோயிலுக்கு போவாங்க காலங்காத்தாலே, அல்லது நீ தேவாலயத்துக்கு போவ, மசூதிக்கு போவ, இதெல்லாம் மனசில் உள்ள அந்த ஒருமைப்பாடை காலி பண்ணிடும்.
மசூதிக்கு போகும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு அந்த குரானில் இருக்கிறத ஓதுவாங்க. அதில் ஒரு கதை இருக்கும். அதில் அது மாதிரி தேவாலயத்துக்கு போனால் அவன் பைபிளில் இருக்கிற ஒரு கதையை சொல்லுவான். கதை சொல்லும்போது உ- உன்னுடைய கவனம் எல்லாம் அந்த மாதிரி போயிடும். தசை திரும்பிடும். மன ஒருமைப்பாடுங்கிறது காணாமல் போயிடும். அதுபோல் காலங்காத்தால வந்து அஹ், ஒரு கோயிலுக்கு போகிறது, இந்த மாதிரி மத வழிபாடு, காலங்காத்தால நியூஸ் பேப்பர், இப்படி அஹ், மன ஒருமைப்பாடை எதெல்லாம் பாதிக்குது? அதன் பிறகு மன ஒருமைப்பாடு உனக்கு பாதிச்சதுக்கப்புறம், அதன் பிறகு நீ என்ன பண்ணுனாலும் அது சிரமமாக இருக்கும். மனசு வந்து ஒருமுகப்படாது. அந்த வேலையை ஈஸியாக செய்ய முடியாது. ஈஸியான வேலை கூட உனக்கு கஷ்டமாக மாறிடும். அதனால் பொழுதுபோக்கு கட்டுப்பாடு என்பதை அஹ், ஒரு கட்டுப்பாடு இருக்குது. அதை மனசில் வச்சுக்கணும். அஞ்சு மணிக்கு மேலே தான் கண்டிப்பாக நம்ம டிவியெல்லாம் பார்க்கணும். டிவி பார்க்காமலே இருக்கக்கூடாது. டிவி பார்க்கணும், புத்தகம் படிக்கணும், நியூஸ் பேப்பர் படிக்கணும். ம், நீ என்ன வேணாலும் பண்ணு. அதை வந்து ஒரு ஐந்து மணிக்கு அப்புறம் பாரு. அது வரைக்கும் உன் வேலை, உன்னுடைய தொழில் தான் உன்னுடைய உலகமாக இருக்கணும். அந்த உல அந்த தொழிலுங்கிறது கஷ்டமான விஷயம். அதை செய்வதற்கு மன ஒருமைப்பாடு தேவை.